கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு 14வது அதிகாரம் 29, 30, 31.
அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தார். காற்று பலமாயிருக்கிறதைக் கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், ஆண்டவரே, என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டார். உடனே இயேசு கையை நீட்டி அவரை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார்.
இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சீஷர்களை அக்கறைக்கு போங்கன்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்வார். சீஷர்களும் போவாங்க. விசுவாசிச்சுதான் என்ன செய்யறாங்க, போறாங்க. முதல்ல போக மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கு புயல் காற்று அடிக்கிற ஒரு சீதோஷ்ண நிலை, அங்க புயல் வரும்னு சொல்லி சீஷர்களுக்கு தெரியும். அதனால போக மாட்டேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா சீஷர்கள்ல பாதி பேர் மீனவர்கள். ஆனாலும் அவர் அங்கு அவர்களை அவசரப்படுத்தி கட்டாயப்படுத்தினதுனால படகுல ஏறி என்ன செஞ்சிருவாங்க, போக ஆரம்பிக்கிறாங்க. பாதி கடல்ல அங்கு புயல் வருது, படகு முழுவதும் தண்ணீர் நிரம்புகிறது. மரண பயத்துல எல்லாரும் என்ன செய்யறாங்க, கத்தி அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க ஏசு கிறிஸ்து என்ன செய்கிறார், கடல் மேல நடந்து வருகிறார். அவரை பார்த்த உடனே ஆவி நினைச்சு என்ன செய்யறாங்க, பயப்படுறாங்க. அவர் நீங்க பயப்படாதீங்க நான் தான் சொல்றாரு. சொன்ன உடனே அந்த படகுல இருக்கிற பேதுரு மட்டும் என்ன சொல்கிறார், அது நீர்தான் என்றால் நானும் வர கட்டளையிடும். அங்க ஏசு கிறிஸ்து ஒண்ணுமே சொல்ல முடியாது, அது அவர் தான். அப்ப அவர் என்ன சொல்ல முடியும், வான்னு சொல்றாரு. உடனே இவர் காலை தூக்கி என்ன செய்யறாரு, கீழே வைக்கிறாரு. இப்ப வாசிக்கலாம்.
அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தார். காற்று பலமாயிருக்கிறதைக் கண்டு பயந்து.
இந்த புயல் அடிக்காம, இங்க காற்று அடிக்காம, அலைகள் கொந்தளிக்காம இருந்தா பேதுரு கடல்ல நடந்திருப்பாரா? கடல் சாதாரணமா இருந்தாலும் நடக்க முடியாது, அதுல புயல் அடிச்சாலும் என்ன செய்ய முடியாது, நடக்க முடியாது. இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. அதற்கு அவர் வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டிறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தார்னு போட்டிருக்கு. அவர் நடக்க முற்பட்டார்னு என்ன செய்யல, போடல. நடந்தார் அப்படின்னா என்ன அர்த்தம், பாதி தூரம் என்ன செஞ்சிட்டாரு, நடந்துட்டார். இந்த பாதி தூரம் நடந்தது அவர் பேதுருவோட வல்லமையிலையா இல்ல யாரோட வல்லமையில? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமை. அந்த வா என்ற வார்த்தையில் அதுல நடக்கக்கூடிய வல்லமையும் அந்த வார்த்தையில இருக்கு. அதை விசுவாசிச்சா போதும், அந்த வல்லமை அவரை நடக்க வச்சிரும். அதே போல அங்க பாதி தூரம் நடக்கும்போது அங்க என்ன நடக்குது பாருங்க.
காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு அவர் நடக்கும்போது அங்க இயேசு கிறிஸ்துவை பார்த்துக்கிட்டே அவர் என்ன செய்கிறார்? நடக்கிறார். எப்பொழுது அவருடைய பார்வை காற்றை பார்க்கிறதோ, அவருடைய கண்கள் எதை பார்க்குது? அங்க இடி இடிக்குது, மின்னல் மின்னுது, அந்த புயல், அந்த தண்ணி எல்லாம் அவர் மேல என்ன செஞ்சிருக்கும்? பட்டிருக்கும் இல்லையா? அந்த அலைகள் மேல என்ன செஞ்சிருக்கும்? கொந்தளிச்சிருந்திருக்கும். அதை அவர் உணர்ந்து கொண்டு திரும்பி அங்க காற்றை பார்த்த உடனே அங்க என்ன நடக்குது பாருங்க. காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு எதை பார்க்கிறாரு? அந்த வாங்குற வார்த்தையை விட்டுட்டு, இயேசு கிறிஸ்துவை விட்டுட்டு அங்கு பிரச்சனையை பார்க்கிறாரு. பிரச்சனையை பார்க்கும்போது என்ன நடக்குது பாருங்க. பயந்து. நீங்க எப்பெல்லாம் பிரச்சனையை பார்க்கறீங்களோ உங்களுக்கு அங்க என்ன வரும்? பயம் வரும். அதனாலதான் அவர் நீ பிரச்சனையை பார்க்காத, யார பாருன்னு சொல்றாரு? என்னை பார், வார்த்தையை பார். இங்க சீஷர்களும் அவர் கொடுத்த அதிகாரத்தை பார்க்கல, அந்த சிறுவன் அலைக்கழிக்கிறத பாக்குறாங்க. அவங்களுக்கு என்ன வந்துருச்சு? பயம் வந்து விட்டது. இவர் காற்றை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில், பிரச்சனையை பார்த்த உடனே அவருக்குள்ள என்ன வந்துருது? பயம் வருது, சந்தேகம் வந்துருது. இந்த புயலுக்கு மத்தியில நான் நடக்க முடியுமா? ஆனா உண்மை என்ன அப்படின்னா, புயல் இல்லைனாலும் என்ன செய்ய முடியாது? நடக்க முடியாது. புயல் இருந்தாலும் இல்லை என்றாலும் கடல் மேல் மனிதர்களால் என்ன செய்ய முடியாது? நடக்க முடியாது. அப்போ இந்த பிரச்சனையை பார்க்கும்போது அந்த கண்கள் அவருக்கு ஒரு தகவலை கொடுக்கிறது. இதுல உன்னால என்ன செய்ய முடியாது? நடக்க முடியாது. அந்த புலன்கள் சொல்லுகின்ற தகவல்களை அவர் ஏற்றுக்கொள்ளும் போது இயற்கை முறையில அவிசுவாசம் வருகிறது. இந்த அவிசுவாசத்தை எப்படி மேற்கொள்றது? ஒரு நோய்க்கு மத்தியில நமக்கு சத்தியம் தெரியும், இயேசுவின் தழும்புகளால நீங்கள் குணமானீர்கள். ஆனா ரிப்போர்ட் சொல்லும் நீங்க பிழைக்க மாட்டீங்கன்னு சொல்லும். இல்ல இந்த வாழ்நாள் முழுவதும் இந்த மாத்திரைய மருந்தை நீங்க எடுக்கணும்னு சொல்லும். இல்ல நீங்க வருட கணக்கா 10 வருடங்கள் 20 வருடங்களா ஒரு கட்டுகளோட நீங்க உட்கார்ந்துருக்கலாம். அந்த பிரச்சனைய நீங்க பார்த்து பார்த்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கலாம். அது எதுவுமே பொய் கிடையாது, எல்லாமே நிஜம்தான். அது எல்லாமே உங்க கண்கள் பார்த்து உங்களுடைய உணர்வுகள் பார்த்து நீங்க பழகி போய் உட்கார்ந்துருப்பீங்க. ஆனா உங்களுடைய புலன்களுக்கு தேவனுடைய வல்லமையும் தேவனுடைய வார்த்தையும் தெரியாது. நீங்க பார்க்கின்ற உலகம் ஒன்று இருக்கிறது, நீங்க பார்க்காத உலகம் சொல்லி ஒன்று இருக்கிறது. உங்களுடைய புலன்கள்னு நான் சொல்றது எதெல்லாம் அப்படின்னா, உங்களுடைய கண்கள், உங்களுடைய காது, உங்களுடைய வாய், உங்களுடைய தொடு உணர்ச்சி, இதெல்லாமே என்னதுதான்? புலன்கள் தான். இந்த புலன்களுக்கு தேவனை தெரியாது. அந்த பார்க்காத ஆவிக்குரிய உலகம் இந்த புலன்களுக்கு என்ன செய்யாது? புரியாது. நீங்க பார்க்கின்ற உலகம் பெருசா, பார்க்காத ஆவிக்குரிய உலகம் பெருசா? இந்த போன் பெருசா, இந்த போனை உருவாக்குற கம்பெனி பெருசா? கம்பெனி தான் பெருசு. இந்த போனை நான் பாக்குறேன், அதை உருவாக்குற கம்பெனியை நான் பார்க்கலங்கிறதுக்காக அது இல்லைன்னு அர்த்தம் ஆயிராது. அது போல நீங்களும் நானும் இந்த உலகமும் இந்த உலகத்துல பார்க்கின்ற ஒவ்வொரு பொருட்களும் எங்கிருந்து உருவாக்கப்பட்டுச்சு?
ஆவிக்குரிய தேவனால் ஆவிக்குரிய உலகத்தில் ஆவியாயிருக்கிற வார்த்தையை கொண்டு பேசி என்ன செய்யப்பட்டது? உருவாக்கப்பட்டது. அப்போ இந்த உருவாகுன இந்த உலகம் பெருசா, இல்ல இந்த உருவாக்குன அந்த சக்தி பெருசா? அந்த உருவான பொருளை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், உலகத்தை பார்க்கிறோம், உலகத்தில் உள்ள பொருட்களை பார்க்கிறோம். ஆனா அந்த உருவாக்குன சக்தியை நம்மளால என்ன செய்ய முடியல? பார்க்க முடியல. இந்த புலன்களுக்கு உருவாக்குன சக்தி என்ன செய்யாது? தெரியாது. ஆனா இந்த புலன்கள் சொல்லி நம்ம நம்புறோமா, இல்ல வார்த்தை சொல்றத நம்புறோமா? நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? உங்க புலன்களுக்கு தேவனை நம்ப தெரியாது, உண்மை அதுதான். உங்க புலன்களுக்கு தேவனை புரியாது. ஒரு பொருளை நான் கையை நீட்டி எடுக்க முடியும், அது போல ஆவிக்குரிய பலன்களை நான் எப்படி எடுக்க முடியும்? அவருடைய விசுவாசத்தின் மூலம் அவருடைய வார்த்தையை கொண்டுதான் நான் அதை என்ன செஞ்சுக்க முடியும்? தெரிந்து கொள்ள முடியும். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? கண்ணு தெரியாத ஒரு நபர் இருக்கிறார். கண்ணு தெரியல அப்படின்னு சொல்றதுனால இந்த உலகத்துல வாழாம போயிட முடியுமா? இல்ல. அவங்களுக்கு அந்த காது கேட்கிற சக்தி, அந்த உணர்கின்ற சக்தி, இதெல்லாம் அவங்க அதிகமா பயிற்சி கொடுத்து வச்சிருப்பாங்க. அந்த தொடு உணர்வு, சின்ன ஒரு சத்தம் கூட யார் வாரான்னு என்ன செஞ்சிருவாங்க? சொல்லிடுவாங்க. அவங்க மூளை அந்த பாக்குறத மட்டும் இல்லாம அங்க கேட்கறதையும் தொடு உணர்ச்சிக்கும் அது பயிற்சி கொடுத்து வச்சிருப்பாங்க. ரொம்ப அழகா தட்டி தட்டி என்ன செஞ்சிருவாங்க? போயிருவாங்க. அது போல ஆவிக்குரிய உலகத்தை நான் பார்க்கலங்கிறதுக்காக அது இல்லைன்னு ஆயிராது. அதை பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு இயல்பு கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு கண்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு பேரு தான் விசுவாசம். உங்களுடைய ஆறாவது புலன், 5 புலன் மட்டும் இல்லை, இன்னொரு புலன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, விசுவாசத்தின் புலன். நீங்க அதன் மூலமா தான் தேவனை என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். இந்த கண்ணு மூலமா நீங்க தேவனை என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. நீங்க கேட்கறதன் மூலமா நீங்க தேவனை என்ன செய்ய முடியாது? பார்க்க முடியாது. உங்க விசுவாசத்தின் புலன் மூலமாக தான் நீங்க அவரை அறிந்து கொள்ள முடியும், அவரை பார்க்க முடியும், அவருடைய வல்லமைகளை தெரிந்து கொள்ள முடியும். அந்த விசுவாசத்தை நீங்க வளர்த்து கொள்ள வளர்த்து கொள்ளதான் அந்த வல்லமை நீங்க பார்க்கின்ற வல்லமையாக வெளிப்படும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அப்போ அந்த ஆறாவது புலன் சொல்லி கேட்கிறோமா, இல்ல நம்முடைய மத்த புலன்கள் சொல்றதை நம்ம கேட்கிறோமா? மத்த புலன்கள் சொல்றதை தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இந்த ஆறாவது புலனுக்கு நம்ம வேலையே கொடுக்கிறது இல்லை. இன்னொரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். ஒலிம்பிக்ல எல்லாரும் ஓட்ட பந்தயத்துல ஓடுறாங்க, நிறைய விளையாட்டு ஓடி ஜெயிச்சு பதக்கங்களையும் வாங்கிட்டு வராங்க. நம்மளை கொண்டு போய் இந்த ஓட்ட பந்தயத்துல விட்டா நம்மளால ஓட முடியுமா? ஏன் ஓட முடியாது? அவங்களும் மனிதர்கள் தான், நாமும் மனிதர்கள் தான். நம்மால் ஏன் ஓட முடியாது?
அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க? பயிற்சி எடுத்திருக்கிறாங்க. நம்ம இந்த ஆறாவது புலனுக்கு நம்ம பயிற்சியே என்ன செய்யல, கொடுக்கல. ஓட்ட பந்தயத்துல ஓடுறவங்களுக்கும் நம்மை போலவே கைகள், கால்கள், சரீரம். ஆனா ஏன் அவங்களுக்கு ஓட முடியுது? தினம் தினம் அதுக்கு ஒரு பயிற்சியை கொடுத்திருக்கிறாங்க, அதுக்கு ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறாங்க. அவங்க தூக்கத்தை விரும்புறது இல்ல, அதிகாலையிலே எந்திரிச்சு அந்த பயிற்சி என்ன செய்வாங்க? செய்வாங்க. அதற்கென்று நேரம் கொடுப்பாங்க. அதனால அந்த செயலை அவங்களால என்ன செய்ய முடியுது? செய்ய முடியுது. அதே போல நம்முடைய புலன்களுக்கு பயிற்சி கொடுக்கிறது தான் அவருடைய வார்த்தையோடு நேரம் செலவழிக்கிறது, உபவாசம் இருக்கிறது, ஜெபிக்கிறது. உபவாசம் இருக்கிறதுங்கிறது உங்களுடைய புலன்களுக்கு தேவனுடைய வார்த்தையை கற்றுக் கொடுக்கிறது. நீ பார்க்கிறது இல்ல, நீ உணர்கிறது இல்ல, உன் கண்களால் பார்க்கிறதை காட்டிலும் காணாத உலகம் ஒன்று இருக்கிறது, அதுதான் நிஜம். உன்னோட நோயை காட்டிலும் அதில் சுகம் கொடுத்தவர் ஒருவர் இருக்கிறார், அவர் சுகம் கொடுத்திருக்கிறார், அதுதான் நிஜம். அதை நம்ப நம்முடைய புலன்களுக்கு சொல்லி கொடுக்கிறது தான் உபவாசம். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நேரத்தை தேவனோடு செலவழிக்கிறது. நீங்க தேவனோடு நேரம் செலவழிக்கிறதுனா அவர் வார்த்தையோடு நேரம் செலவழிக்கிறது. நீங்க அவர் வார்த்தையோடு நேரம் செலவழிக்கிறதுனா அவர் என்ன செய்திருக்கிறார் என்பதை அறிந்து கொள்றது. அதை அறிந்து கொள்ளும் போதுதான் அவருடைய அன்பையே உங்களால என்ன செய்ய முடியும்? புரிந்து கொள்ள முடியும். அவருடைய அன்பை உங்களால் புரிந்து கொள்ள முடியாமல் உங்களால் அவரை விசுவாசிக்க முடியாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.